ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் தாங்க Niviya food maker. நம்ம சேனலில் இது வரைக்கும் 15,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். உங்களோட அன்பும் உங்களோட சப்போர்ட்டும் தான் இந்த அளவுக்கு நான் சப்ஸ்கிரைபர் என்னால் எடுக்க முடிஞ்சது. நான் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர் வருமா அப்படிங்கிற டவுட்டில் தான் ஃபஸ்ட்டே நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாம் எல்லாருக்கும் பிடிக்குமா, இல்லை பார்ப்பாங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா அப்படிங்கிற பயத்தில் தான் நான் ஃபேஸ் கூட காமிக்காமல் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சகோதரியாக நினச்சி இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச நிறைய நல்ல மருத்துவ குணங்களாக இருக்கட்டும், இல்லைனா சமையல் குறிப்பாக இருக்கட்டும், உங்கள் கூட நான் தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களோட வீட்டில் இருக்க உங்கள் சகோதரியாக நினச்சி எனக்கு சப்போர்ட்டும் அன்பும் கொடுத்துட்டுருங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணக்கூடிய பூண்டு குழம்பு. பூண்டு சின்ன வெங்காயம் வச்சு பண்ணக்கூடிய இந்த குழம்பு. பெரும்பாலும் பூண்டு குழம்பு, காரக்குழம்பு இது எல்லாமே நல்லெண்ணெயில் தான் செய்வோம். இன்றைக்கி நான் வந்து இந்த பூண்டு குழம்பை தேங்காய் எண்ணெய் வச்சு செய்ய போகிறேன். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ மண் சட்டியில் தான் இந்த குழம்பு பண்ண போகிறேன். அடுப்பில் மண் சட்டி வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மண் சட்டி பொறுத்த வரைக்கும் லேசாக சூடு வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் டக்கு டக்குன்னு அடுத்த பொருளை போட ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ அந்த வாசனைக்காக 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 20லேருந்து 25 அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லேசாக வந்து கரண்டி வச்சு கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா பூண்டு பற்களும் அதே மாதிரி 20லேருந்து 30 வரைக்கும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விடுங்க. மண் பாத்திரத்தில் நம்ம வந்து சமைக்கும்போது நார்மல் கடாயில் சமைக்கிறத விட வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சீக்கிரம் மசிஞ்சிரும். அதுதான் இந்த மண் சட்டியோட பயங்கர ஒரு ஸ்பெஷல். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து கொஞ்சம் பொடிசாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி போதும். இந்த அளவுக்கு பூண்டு வெங்காயத்துக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் சீக்கிரம் மசியணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். இது வந்து இதில் என்னென்ன இருக்குன்னா மல்லி, சீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு, மஞ்சள், இதெல்லாம் வந்து குருமிளகு, இதெல்லாம் நல்லா வந்து காய வச்சு அரைச்ச மசாலா. இப்போ அது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதில் பாதி அளவுக்கு மட்டும்தான் புளி தண்ணி கரைச்சிட்டு சேர்த்துட்டேன். அப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேன்.
புளி வந்து ரொம்ப வேண்டாம், ரொம்ப புளி குழம்பு மாதிரி ஆயிரும். பூண்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாகவும் கொஞ்சம் ஸ்வீட்னஸாகவும் லைட்டாக அந்த இருந்தால் தான் அந்த பூண்டு குழம்போட ஒரிஜினல் டேஸ்ட் வரும். அதுக்கு கொஞ்சமாக வெள்ளை துண்டுகள் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை வந்து உடச்சிட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அது எதுக்குன்னா நம்ம புளி சேர்க்குறோம், அந்த பூண்டு குழம்பு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து லைட்டாக சாப்பிடும்போது இனிப்பு தட்டுனா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் லைட்டாக தான் சேர்க்குறோம், ரொம்ப கிடையாது. இப்போ அது கொஞ்சம் மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 6 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறேன். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். பூண்டோட வாசனை அப்படியே கம கம கமன்னு வரும். அதை விட நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறத விட இந்த தேங்காய் எண்ணெயில் செய்கிறதுக்கும் அந்த குழம்போட டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் எனக்கு நல்லா ஃபீல் ஆச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது தேங்காய் எண்ணெயுமே. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா பூண்டு குழம்பு தேங்காய் எண்ணெயில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுது. பூண்டு குழம்பு வெங்காய குழம்புமே கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து லஞ்சுக்கு போகிறவங்க எடுத்துகிட்டு போனாங்கன்னா மதியானம் வந்து ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு குழம்பு தான். செரிமான பிரச்சனைக்குமே அந்த செரிமான இதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறவங்களுமே இந்த பூண்டு குழம்புலாம் அடிக்கடி எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதை வந்து பவுலில் வந்து மாற்றியாச்சு. இப்போ என்ன கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? முதல்ல இருந்ததை விட எவ்வளோ கெட்டி ஆயிருக்கு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் அந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. நான் சொல்கிறது பூண்டு குழம்போட டேஸ்ட்டை விட அந்த தேங்காய் எண்ணெயில் பண்ணுற டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya food Makerஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல